ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரலும் நம்ம வந்து ஜிகே வந்து டெஸ்ட் வந்து முடிச்சிட்டோங்க வெற்றிகரமாக. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு பாடமாகவும் பார்த்தோம், ஒவ்வொரு வகுப்பாகவும் பார்த்தோம். அப்புறம் 6லேருந்து 10 வரலும் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் நம்ம வந்து லைவ் டெஸ்ட்டாகவே வந்து முடிச்சிட்டோம். இதில் 10ஆம் வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மிக முக்கியமான ஒரு பாடம் இல்லையா? ஸோ அதனால 10ஆம் வகுப்பு மட்டும் நம்ம ஆல்ரெடி நம்ம வரலாறு தனியாக, புவியியல் தனியாக, குடிமியல் தனியாக, பொருளியல் தனியாக முடிச்சிட்டோம். இப்போது இந்த 10ஆம் வகுப்பு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து பார்க்க போகிறோங்க. ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் பார்க்க போகிறோம். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயில் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம டெலிகிராம் குரூப் வச்சுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அந்த லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன சேஞ்சஸ்னால் நம்ம வந்து டெலிகிராம் குரூப்பில் தான் வந்து தெரியப்படுத்துவோம். டெஸ்ட்லாம் வந்து அதில் தான் நம்ம வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ இதில் 100 வினாக்கள் மொத்தமாக நம்ம 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பொறுத்தவரையிலும் எத்தனை வினாக்கள்னா 100 வினாக்கள். ஏன்னா இதுவரை நம்ம லைவ் டெஸ்ட்டாக தான் நம்ம வந்து டெஸ்ட்டை வந்து பார்த்துட்டு வரணும். ஓகேங்களா? ஆனால் இப்போ எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா வித் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வித் நான் ஆப்ஷனோட உங்களுக்கு என்ன பண்ண போகிறோங்க, 100 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் ஆல்ரெடி நான் உங்களுக்கு தெரியப்படுத்திட்டேன். இருந்தாலும் மறுபடியும் ஒரு ரிமெம்பருக்காக தான் வந்து இந்த வீடியோ நான் வந்து போடுறேன். ஓகேங்களா? இல்லை சப்போஸ் யாரா புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என்னைக்கு நான் டெஸ்ட்டுன்னு சொல்லிடுறேன். இருக்கிற டெஸ்ட்டில் நீங்கள் என்ன பண்ணிடலாம், அது ஃபுல்லாக வந்து உங்களால் ரிவிஷன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அப்போ சரிங்க சார், இதெல்லாம் சொல்கிறேங்க, டெஸ்ட் என்னைக்குன்னு சொல்லுங்கள் சார், அதுதான் நீங்கள் நினைப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ டெஸ்ட்டை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா 23/3/2025. ஓகேங்களா? ஸோ 23 சண்டே. ஓகேங்களா? ஸோ கம்மிங் சண்டே அன்னைக்கு தான் வந்து டெஸ்ட் நடக்க போகுதுங்க. ஓகேங்களா? ஸோ இன்னும் 3 டேஸ் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நைட் இருக்குது, 3 டேஸ் இருக்குது. ஏன்னா நம்ம சண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் 9:30. ஓகேங்களா? ஸோ ஈவினிங் 9:30க்கு தான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் வந்து நடக்கும். ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு 3 நாள் டைம் இருக்குது. ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் வரலாறு, இன்னொரு நாள் ஃபுல்லாக புவியியல், அடுத்த 2 நாள் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், குடிமியல் அண்டு பொருளியல் இது சேர்த்து நீங்கள் என்ன பண்ணலாம், 3 நாளில் முடிச்சிடலாங்க. தாராளமாக ரிவிஷன் பண்ண முடியும். இல்லை இப்போ தான் சார் வீடியோ பார்க்குறேன் அப்படின்றவங்க கூட என்ன பண்ண முடியும், ரிவிஷன் பண்ண முடியும். புதுசாக படிக்கிறவங்க 3 நாளில் படிக்கலாம். படிக்கணும்னு நினச்சா படிச்சிடலாம். வேற எதுவுமே பண்ணாமல் உட்காந்து படிச்சீங்கன்னா படிச்சிடலாம். ஆனால் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் ரிவிஷன் பண்ணுறது ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஒன் டே ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணலாம், ஸோ வரலாறு ஃபுல்லாகவே இப்போ ரிவிஷன் பண்ணிவிடுங்க. அடுத்த டே என்ன பண்ணலாம், புவியியல் ஃபுல்லாகவே ரிவிஷன் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் டே வந்து என்ன பண்ணுங்க, அடுத்த நாள் ஸோ குடிமியலும் பொருளியலும் ரிவிஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் தயாராகிடும். நீங்கள் சண்டே வந்து ரிவிஷனுக்கு ஃபுல்லாக ரெடி ஆகிடுவீங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ஒரு பக்கம் 11th history முடிக்க போகிறோம். அதுக்கு டெஸ்ட்டுக்கான டீட்டெயில் நான் தனியாக கொடுத்துட்றேன். ஓகேங்களா? அது நீங்கள் அப்போது இந்த டெஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து தயாராக இருக்கணும். 10ஆம் வகுப்பு முழுவதுமே. ஓகேங்களா? ஸோ அட்டை டு அட்டை என்ன பண்ண போறீங்க, கிளியராக படிச்சுட்டு போறீங்க. ஸோ வரலாறுல முதல் 4 பாடங்கள் படிக்க வேணாம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் விட்டுடுங்க. மற்றதை நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, படிச்சுட்டு ரெடியாக இருங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், ஓகே, என்ன டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டேன். ஸோ எப்படி டெஸ்ட் நடக்க போகுது, இதுவரை நம்ம லைவ் டெஸ்ட் தான் நம்ம வந்து பார்த்துட்டு வரணும். இந்த டெஸ்ட்டை பொறுத்தவரை நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக தான் நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு நான் வந்து இருக்கேன். ஓகேங்களா? ஸோ முதல்ல ஒரு 50 கொஸ்டின் ஒரு வீடியோவும், அடுத்து ஒரு 50 கொஸ்டின் ஒரு வீடியோவும் வந்து உங்களுக்கு அப்லோட் ஆகிடும். நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அது ஒரு டெஸ்ட் போல் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு கொஸ்டினை பார்த்துட்டு 4 ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கும். நீங்கள் அது என்ன பண்ணலாங்க, ஒரு ஒரு வீடியோவும் நீங்கள் வந்து ஒரு கொஸ்டினும் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி கூட நீங்கள் என்ன பண்ணலாம், ஆன்சரை நீங்கள் வந்து மார்க் பண்ணிட்டு நீங்கள் வந்து டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அப்படி பண்ணுறா உங்களுக்கு வந்து அந்த கொஸ்டின் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணா போலே இருக்கும், உங்களுக்கு உடனே வந்து ஆன்சர் தெரிஞ்சா போலே வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் நான் முதல்ல என்ன பண்ணுறேன், வீடியோவாக உங்களுக்கு அப்லோடட் ஆகிடும். ஸோ கொஞ்சம் டைம் தந்து டைம் தந்து அடுத்த கொஸ்டினுக்கு போவேன். இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு ஒரு கொஸ்டினும் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி அட்டன் பண்ணி கூட நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ மொத்தம் வந்து 100 கொஸ்டின்ஸ் தான் வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கிறது. சண்டே 23ஆம் தேதி சண்டே வந்து பார்த்தீங்கன்னா 9:30க்கு வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் வந்து நடந்துடும். ஓகேங்களா? ஸோ அதனால் படிச்சுட்டு ரெடியாக இருங்க. இது இல்லாமல் நம்ம இன்னும் 2 டெஸ்ட் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ தமிழை பொறுத்தவரையிலும் சிலபஸ் வைஸாக ஒரு டெஸ்ட் சொல்லியிருக்கோம். ஸோ அது நான் டேட் வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஏன்னா கொஸ்டின் பேப்பர் நானும் ரெடி பண்ணல. கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ண முடியும் தான் நான் உங்களுக்கு டைம் சொல்ல முடியும். ஓகேங்களா? அடுத்து 11th history. ஓகேங்களா? 11th history நம்ம வந்து முடிக்க போகிறோம். அதுவும் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அதுவும் ஃபுல் ரிவிஷன் பார்க்கலாம். 11th history முடிச்சதுக்கப்புறம் 12th history start பண்ண போகிறோம். அதையும் நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ யாருன்னா லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணாமல் இருக்கீங்க, நம்ம டெய்லி வந்து லைவ் டெஸ்ட் போட்டுட்ருக்கோம். So daily live test attend பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ டெய்லி நம்ம லைவ் டெஸ்ட் வந்து ஒவ்வொரு பாடமாக ஒவ்வொரு புக்காக நம்ம பார்த்துட்டு போயிட்டுருக்கோம். ஸோ லைவ் டெஸ்ட் மூலமாக நீங்கள் என்ன பண்ண முடியும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் என்ன பண்ண முடியும், படிச்சு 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 சிலபஸை கவர் பண்ண முடியும். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. இந்த டெஸ்ட்டுக்கு நீங்கள் தயாராகிடுவீங்கன்னு தெரியும். தயாராகிட்டு ரெடியாக இருங்க. ஸோ கண்டிப்பாக ரிவிஷன் பண்ண முடியும். 3 டேஸில் வந்து என்ன பண்ணலாம், தாராளமாக ரிவிஷன் பண்ணலாம். ஸோ புதுசாக படிக்கிறவங்க கூட வந்து என்ன பண்ணலாம், 3 டேஸில் கண்டிப்பாக படிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ படிச்சுட்டு டெஸ்ட்டுக்கு ரெடியாக இருங்க. டெஸ்ட்டில் வந்து நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. இந்த வீடியோக்கு அப்படியே ஒரு லைக் போட்டுக்கோங்க. நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you guys.